உச்சபட்சமாக குறைக்கப்படும் என்று அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த வாக்குறுதியை ஏன் நிறைவேற்றவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தின் வலுசக்தி அமைச்சு மீதான விவாதத்தில் பங்கேற்று உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் உரையாற்றுகையில், எரிபொருள் விலையை உச்சபட்ச அளவில் குறைப்பதாக தேர்தல் காலங்களில் தெரிவித்திருந்தீர்கள். அதாவது நூறு ரூபாவுக்கும் அதிகமான வரி காணப்படுவதாகவும் நிவாரண விலையில் எரிபொருளை நுகர்வோருக்கு கொடுப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் தேர்தல் முறைமைகளில் அவர் குறிப்பிட்ட அந்த கருத்தை அரசாங்கம் செயற்படுத்துமென மக்கள் பார்த்து காத்திருக்கும் நிலையில் ஏன் இதனை நீங்கள் நிறைவேற்றாமல் இருக்கிறீர்கள்? இந்த பிரச்சனைகளுக்கு நிரந்தரமான ஒரு பதிலை வழங்குமாறு வலுசக்தி அமைச்சரை கேட்டுக்கொள்வதாக குறிப்பிட்டிருந்தார். அதே நேரம் ஒரு குரங்கினால் நாடு முழுவதும் மின்சாரம் தடைப்பட்டதாக சர்வதேச ஊடக நிறுவனங்கள் சர்வதேசத்திற்கு செய்திகளை வழங்கியிருந்த நிலையில் இவ்வாறான நடவடிக்கைகளினால் நேரடியான முதலீடுகள் இந்த நாட்டிற்கு அதிகரிக்கப்படுமா என்றும் கேள்வி எழுப்பினார். எனவே இவ்வாறான பிரச்சனைகள் ஏற்படும் போது தெளிவான பதிலை வழங்க வேண்டியது உங்களுடைய பணியாக இருக்கிறது என்றும் தெரிவித்திருந்தார். இலங்கை புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் அனுப்பும் பணத்திற்கு வரி விதிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக உள்ளூர் செய்தித்தாள் ஒன்று தவறான தகவல்களை பரப்பி வருவதாக பொருளாதார மேம்பாட்டு துணை அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ நாடாளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தின் கீழ் இலங்கை புலம்பெயர்ந்த தொழிலாளர்களில் அனுப்பும் பணத்திற்கு பதினைந்து சதவீதம் வரி விதிக்கப்படும் என்று ஞாயிற்றுக்கிழமை செய்தித்தாள் கூறுவதாக கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்ட நேரத்தில் இது அரசாங்கத்தின் நற்பெயருக்கும் பொருளாதார மேம்பாட்டு துணை அமைச்சராக தனது நற்பெயருக்கும் தீங்கு விளைவிக்கும் முயற்சி என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். செய்தித்தாள் கட்டுரை தன்னை மேற்கோள் காட்டி தனது பாராளுமன்ற சிறப்புரிமைகளை மீறியதாக கூறி இந்த விஷயத்தை நாடாளுமன்ற சிறப்புரிமை குழுவின் முன் கொண்டு வந்து விசாரித்து பத்திரிகைக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்குமாறு நாடாளுமன்றத்தை வலியுறுத்தினார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கத்தை கவிழ்க்க முதலில் காரணமாக அமைந்தது அந்த அரசாங்கத்தில் இருந்து ஒரு அமைச்சர் தான் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க தெரிவித்தார். வரவு செலவு திட்டம் மீதான விவாதத்தின் போது உரையாற்றுகையில் இவ்வாறான கருத்தொன்றை அவர் முன்வைத்திருந்தார். அவர் மேலும் தெரிவித்த போது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அரசாங்கம் வீழ்ச்சியடைந்ததற்கு முக்கிய காரணம் என்னவென்றால் அந்த நேரத்தில் அரசாங்கத்தில் இருந்த ஒரு அமைச்சர் நாட்டில் இன்னமும் ஒரு வாரம் மட்டுமே எரிபொருள் இருக்கும் என்று கூறினார். தொடர்ந்து மக்கள் பீப்பாய்களாக எரிபொருட்களை பெற்றுக் கொண்டார்கள். இந்த நிலையில் கோட்டாபய அரசாங்கத்தினை கவிழ்க்க முதலில் காரணமாக அமைந்தது அரசாங்கத்தின் சொந்த அமைச்சர்தான். என்றும் அதேதான் நடக்கின்றது. இப்போது நாடளாவிய ரீதியில் உள்ள தோட்டங்கள் மற்றும் விவசாய நிலங்களில் சுற்றித் திரியும் குரங்குகள், மயில்கள் மற்றும் மர அணில்களின் கணக்கெடுப்பை பதினைந்தாம் தேதி நடத்த திட்டமிட்டுள்ளதாக கூறுகிறார்கள் என்று விமர்சித்திருந்தார். முன்னதாக சம்பந்தப்பட்ட வீடுகளின் உரிமையாளர்கள் தங்கள் தோட்டங்களில் சுற்றித் திரியும் வனவிலங்குகளை எண்ணி தகவல்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்று இதற்காக ஐந்து நிமிடங்கள் வழங்கப்படும் என்று விவசாய மற்றும் கால்நடை பிரதியமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்திருந்தார். ஒருவரின் தோட்டத்திலோ அல்லது பண்ணையிலோ எத்தனை மர அணில்கள், மயில்கள், குரங்குகள் அல்லது பிற விலங்குகள் இருந்தன என்பதை ஐந்து நிமிடங்களுக்குள் கணக்கிட வேண்டும் என்றும் உரிமையாளர் இல்லாத நிலம் இருந்தால் அருகில் உள்ள தோட்டத்தை சேர்ந்த ஒருவரை அதிகாரிகள் மூலம் அந்த தோட்டத்திலும் பொருத்தமான கணக்கெடுப்பை நடத்த அனுப்ப வேண்டும் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இந்த கணக்கெடுப்பு ஐந்து நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டதற்கான காரணம் இந்த ஐந்து நிமிடங்களுக்குள் விலங்குகள் மற்ற தோட்டங்களுக்கு தப்பிச் செல்ல வாய்ப்பு இருப்பதால் தான் என்று சுட்டிக்காட்டிய அவர், இந்த தகவல்கள் அனைத்தும் அதிகாரிகள் மூலம் அமைச்சகத்திற்கு கிடைக்கும் வகையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறினார். இந்த நிலையில் விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்னவின் இந்த கருத்தை விமர்சித்த நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க இன்று நாடாளுமன்றத்தில் கருத்து வெளியிட்டதோடு ஐந்து நிமிடங்களுக்குள் விலங்குகளை கணக்கெடுக்க முடியுமா என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை தொப்பி வியாபாரியின் கதையைப் போல குரங்குகளின் கதை இப்பொழுது உலகம் முழுவதும் சென்றிருக்கிறது என்றும் சாமர சம்பத் தசாநாயக்க தெரிவித்ததை அடுத்து வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி அதற்கு பதிலளிக்க முற்பட்ட போது சபையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. மேலும் உரையாற்றிய சாமர சம்பத் தசாநாயக்க ஒரு நிலையில் வாயை மூடி இரு என்று வலுசக்தி அமைச்சரை நோக்கி தமிழில் திட்டியதோடு, நீங்கள் தேடி பார்க்காமல் குரங்கினுடைய தவறு என்று செய்தியை சொன்னீர்கள். கடந்த பதினெட்டாம் தேதி மின்சார சபை இந்த விடயம் குரங்கினால் நடைபெற்றது அல்ல என்று ஒரு அறிவிப்பினை விடுத்திருக்கின்றார்கள் என்றும் கூறியிருந்தார்.
What is the personal attack?
We'll continue with the, we'll continue with the topic of the debate, honorable member.
මම මොකද්ද personal attack කරේ? මම personal attack
We'll continue with the honorable, honorable member. We'll continue with the topic of the debate.
ඒ නිසා personal attack කරේ මම personal attack එකක් දුන්නේ නෑ. මම කියපු එක මට කියපු එක මං හරියට කිව්වේ. මම ගිහිල්ලා මම බදුල්ලේ මිනිහා. මම යනවාද හඳපාන්ගොඩ? මම යනවාද වෙන තැන් වල? මම මේ හොයාගෙන යන්නේ නෑ මං කොහෙවත්. ඒක නිසා මේ බොරු කියන්න ඕන බොරු නෙවෙයි, අපිට තවත් දේවල් කියන්න පුළුවන් සාක්ෂිත් එක්ක දෙදහස් පහළොවේ. ඈ කෝරදන්තාවේ හිටියේ කොහමද, මුනේ මොකද්ද ඔක්කොම අපිට කියන්න බෑ, අපි ඒවා කියන්න යන්නේ නෑ.
Honorable,
හැබැයි ඒ වගේ ඒ ඒක මගේ වැඩනේ වාඩි වෙන්න වල් ඇදපු එක්කෙනා ඔයා ඔයා කට වහගෙන ඉන්න.
honorable, order, please, honorable members.
ඔයා මේ වල් වල් පටවලා.
Can we, can we stay within the scope of the debate?
ඒ නිසා මේ ඔයා මේ වල් පටවලා ඔයාගේ නෝනාගේ අත කඩලා අන්න කුණාගල ඉන්නවා බලාගන්න. ඔයා එනවා මට කතා කරන්න තවත්. ඒ නිසා මේ வாய் வாய் மூடி இருங்க.
Can we stay within the
நாங்க நீங்க தெரியல நீங்க தெரியாத ஆளா நாங்க. நீ வாய் மூடி இரு. ආ සභාව පාලනය කරන්න.
order?
මේ මේ කොහෙවත් නැති මේ මිනිස්සෙක් කතා කරන්න.
Order, please. Can we stay within the scope of the debate?
තනකොළ ඇදලා බලලා cab එක ගෙනිච්ච කියලා කිව්වම අපි කිව්වම තනකොළ ඇදලා කැබ් එක ගෙනිච්ච කිව්වම ආ ඒ ඒ වගේ අපි මේ ඒවා නොදැන අපි කතා කරේ ඇත්ත. අපි පෙන්නුවා ෆොටෝත් එක්ක.
Honorable members, can we stay within the scope of the debate, please?
ඒක නිසා මේ අපි අපි කතා කරන එක මේ අපි කතා කරන එක අපි ඇත්ත කියන්නේ, අපි ඇත්ත කිව්වා. අපි කියන්නේ නෑනේ අපි ආණ්ඩුවට විරුද්ධව කිව්වේ නෑනේ. ඈ වඳුරෙක්ගේ කතාව අපිටද? ඒක මුළු රටම ලෝකෙම ගියානේ. ඒකෙන් අපිටද හානි වුනේ? ඈ දැන් අපිට දැන් කියනවා කෘෂිකර්ම ඇමතුමා මොකද්ද? විනාඩි පහට වඳුරෝ ටික අල්ලන්න ඕනලු, මොනරු ටික අල්ලන්න ඕනලු, විනාඩි පහට ගණන් කරලා කියන්න ඕනලු. විනාඩි පහට ගණන් කරන්න පුළුවන්ද?